Purananuru padal. தேற்றா ஈகை! பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் ஆய் அண்டிரன். திணை பாடாண். துறை பரிசில் விடை. தடவுநிலை பலவின் நாஞ்சில் பொருநன் மடவன் மன்ற சென்னாப் புலவீர். வளைக்கை விறலியர் படப்பை கொய்து. அழகின் கண்ணுறை ஆகையாம் சில. அரிசி வேண்டினம் ஆகத் தான் பிற. வரிசை அறிதலின் தன்னும் தூக்கி. இருங்கடறு வளைய குன்றத் தன்ன ஓர். பெருங்களிறு நல்கியோனே அன்னதோர். தேற்றா ஈகையும் உளதுகொல். போற்றார் அம்ம பெரியோர் தம் கடனே. ஔவையார் பாடுகிறார். நாஞ்சில் வள்ளுவன் பலா மிகுந்த நாஞ்சில் நாட்டுப் போராளி. அவன் ஒரு மடையன். புலவர்களே, கவனமாக இருங்கள். நானும் என் தோழிமார் விறலியரும் தோட்டத்தில் கீரை பறித்தோம். அதனோடு போட்டுச் சமைப்பதற்குக் கொஞ்சம் அரிசி தரும்படி அவனிடம் வேண்டினேன். அவனோ தன் பெருமையையும் என் தகுதியையும் எண்ணிப் பார்த்தான். குன்று போல் தோன்றிய ஒரு யானையைப் பரிசாக வழங்கினான். இப்படி ஒரு மனத்தெளிவு இல்லாத கொடையும் ஒன்று இருக்குமோ? அதனால் புலவர்களே, கவனமாக இருங்கள். ஔவையார் நாஞ்சில் வள்ளுவனின் கொடைத்தன்மையை வியந்து பாடுகிறார். கீரை சமைக்க அரிசி கேட்ட ஔவையாருக்கு வள்ளுவன் யானையைப் பரிசாக அளித்தான். வள்ளுவனின் மனத்தெளிவில்லாத கொடையைக் கண்டு புலவர்கள் கவனமாக இருக்க ஔவையார் எச்சரிக்கிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.